கனவுகள் ராஜபவனிகள் போகின்றதே, உள்ளம் என்னும் போரிலே பாடல் என்னும் பேரிலே நாதம் கனவுகள் ராஜபவனிகள் போகின்றதே. எந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே, எந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே. கேளாய் பூமகளே, சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். அதோ ஒரு ஆடவன் அங்கு முங்கும் நடமாடிக் கொண்டிருக்கிறான். யார் என்று பார்க்கிறான்.
சூப்பர், அருமையா டீ டயத்து கரெக்டாக வந்துட்டார்.
யார் யார்
யாருங்க நீங்க?
டீ நம்மளுக்கு சாப்பிட்ற டைம் கரெக்டாக வந்துருச்சு.
நீ யாருன்னு நான் கேட்டேன்.
நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
உன்னை பார்த்தா எங்கன பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தெரியுற மாதிரி தெரியுது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்படியாலும் நான் நம்புறதே இல்லையா?
அப்படிலாம் இல்லை.
ஆ,
எங்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, நாங்க உள்ள காவல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எது உங்க இடம்? எதியா உங்க இடம்?
நாங்க உள்ள காவல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
உள்ள நீ காவல் செய்ய, காதல் செய்ய, எனக்கு அது தேவையில்லை.
காவல் செய்யறோம். சரி,
எங்க இடம் எது உங்க இடம்
இருக்கிறதா எங்க இடம் வேலிமலைச்சாரல்.
இருக்கிறது? இருக்கிறது வேள்விமலைச்சாரல்.
ஆமா, யாகம்,
வேள்வி என்றால் யாகம் வளர்க்கக்கூடிய இடம். உனக்கு எப்படி சொந்தமா இருக்கும்? யாகம் யார் யார் வளர்ப்பா?
முனிவர்கள்.
முனிவர்கள் தான் வளர்ப்பாங்க.
ஆமா, எங்க இடத்துல அவர் வளர்த்துட்டு போயிட்டு இருக்காரு.
உனக்கு தொங்கலையே இல்லையா? உனக்கு தொங்கலையே.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எல்லாம் இங்க இருக்கோம், ஆகல இன்னும்.
கல்யாணம் நான் கேட்டது தாடி தொங்கலையே. நீ முனிவரா இருக்கணுமே, முனிவரா இருந்தா இந்த யாகத்தை நடத்த முடியும்.
ஆமா,
அப்ப நீ எதுக்காக இங்க வந்த?
எங்க இடத்துல முனிவர் தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
எங்க இடம் எங்க இடம் நீ பொழுது சொல்லக்கூடாது. எது உங்க இடம்?
எதுவுமே யார் இடமும் கிடையாது, யாருக்கும் எந்த இடமும் சொந்தம் கிடையாது.
எது சொந்தம் கிடையாதுல. இந்த இடம் வந்து வேலிமலை சாரல்.
ஆமா
வேலிமலைக்கு பக்கத்துல சாரல் விழுகிற பகுதி.
ஆமா,
அதனால நீங்க இங்க என்ன பண்ண வந்திருக்கீங்க?
விவசாயம் பண்ணாரு, பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விவசாயம். என்ன விவசாயம் பண்றீங்க?
திணை முருகப்பெருமானுக்கு.
திணை எதுக்கு வச்சீங்க? முருகனுக்கு எதுக்கு திணை வச்சீங்க?
அவர் ரொம்ப சூட்டில் இருக்காரா, சூட தணைக்கிறதுக்கு தணைக்கிறதுக்கு
சூட்டை யார் தணிக்கிறது? சூட்டை யார் தணிக்கிறதுன்னு கேட்டேன்.
சூட்டை என் தங்கச்சி தணைக்கும்.
யாரு?
என் தங்கச்சி சூட்டை தணைக்கும்.
உங்க தங்கச்சி. அப்ப தங்கச்சி கூட்டிட்டு போயிட வேண்டிய எதுக்கு நீ வந்து திணை விதைச்ச?
முதல் காவல் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ரெண்டாவது காவல் யார் செஞ்சுக்கிட்டு இருக்கு, மூணாவது காவல் பரணமலை என்ன என் தங்கச்சி காவல் செய்யுது.
சரி சரி, சூட்டை தணிக்கணும்னே எதுக்கியா? எப்படி சூடு தணியும்?
அவர் கொஞ்ச நாள் நீர் கெடுப்பான்.
சூடு எப்படி தணியும்னு கேட்டேன்.
குளிர்ச்சி.
குளிர்ச்சி.
திணை வந்து குளிர்ச்சி ஊட்டக்கூடிய குளிர்ச்சி ஊட்டக்கூடிய
ஆமா, ஒரு பொருள்.
தெனை கிடைக்காம தான் சாமி தெரியுது.
அதனால நீங்க வந்து திணை விதைக்க வந்திருக்கீங்க.
ஆமா
முருகனுக்கு குளிர்ச்சி படுத்தணும், அதுக்காக திணை விதைச்ச வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
இப்ப திணை விதைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல அறுவடை பண்ற நேரம் பண்ற நேரம்.
யா அறுவடை. சரி, எத்தனை பேர் இங்க இருக்கீங்க?
நாங்க மூணு பேர் இருக்கோம்.
மூணு பேரா?
ஆமா, நானும் என் என் ஆள் ஒண்ணு, என் தங்கை ஒண்ணு.
யார் யாரு? சரி, வெளியில விசாரிச்சனே மூணு பேர்னு சொல்லலையே.
மூணு பேர் தாங்க இருக்கு. சத்தியம் சத்தியமா மூணு பேர் தான் இருக்கோம்.
இல்ல, அதாவது நான் வெளியில விசாரிச்சுட்டே வர்றேன். அண்ணன் தம்பி நீங்க?
அப்படின்னா நாங்க ஏழு பேரு.
அண்ணன் தம்பி, அண்ணன் எத்தனை பேர், தம்பி எத்தனை பேர்?
ஏழு பேரு. அண்ணன் மூணு பேர், தம்பி மூணு பேர், நான் நடுவில் பிறந்தவன்.
அண்ணன்
அண்ணன் மூணு பேரு, தம்பி மூணு பேரு, மூணு பேரு, தம்பி மூணு பேரு, நான் நடுவில் பிறந்தாள்.
சரி, அண்ணன் சரி சரி. அப்ப அவங்க எல்லாம்
அவங்கெல்லாம் வேற வேலைக்கு போயிட்டாங்க.
மேலையும் கீழையும் பிறந்தாங்களா?
இல்ல இல்ல
நீ மட்டுமே நடுவுல பிறந்தையா?
இல்ல, எல்லாம் நடுவில் பிறந்தாங்க.
எல்லாருமே ஆ அப்படி சொல்லு.
நடுவில் பிறந்தாங்க.
அதனால நீங்க அண்ணன் தம்பி ஏழு பேரு, ஏழு பேர் என்ன பண்றீங்க?
ஆமா, ஏழு பேரும் ஒரு வேலை செய்யறோம்.
ஆறு பேரு உழுது பயிர்றாங்க கேள்விப்பட்டேன்.
ஆறு பேர்
ஆமா, அவங்க வேலையை அவங்க பார்த்து
ஆறு பேரு
உழுது பயிர் பயிரிட்டு இருக்காங்க, பயிர் செய்யறாங்க.
உழு உழுது பயிர் செய்யறாங்க. உங்க தங்கச்சி என்ன பண்றாங்க?
என் தங்கச்சி காவல் செய்து பரண்டு மேல இருந்து காவல் செய்து.
எதுல நின்று? பரன் மேல இருந்து. சரி, உன் ஆளு
ஏன் அதுக்கு கீழே என்ன வேலை பார்க்குது?
கீழே நின்று யாருக்கு காவல் செய்யுது.
வேலை பார்த்துக்கிட்டு காவல் செய்யுது, காவல் செய்யுது.
நீ என்ன பண்ற?
நான் அவங்க ரெண்டு பேருக்கு நான் காவல் செய்யறேன்.
அப்படி சொல்லுப்பா. இப்ப தாயா விவரத்துக்கு வந்திருக்கான் பிள்ளை.
அதைத்தான் நான் உன்கிட்ட இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவங்க ரெண்டு பேருக்கு நான் காவல் செய்யறேன்.
அதாவது உங்க அண்ணன் தம்பி ஆறு பேரும் விவசாயம் பண்றேன்.
ஆமா, விவசாயம் செய்யறாங்க,
என்ன பண்றேன்? உன் தங்கச்சி உன் ஆளும் தினைக்கு காவல் செய்யறாங்க.
காவல் செய்யறாங்க. ஆமா, நான் அவங்களுக்கு காவலுக்கு நிக்கிறேன்.
ஆனா நீ என்ன பண்ற? பொம்பளை பிள்ளைக்கு காவல் காக்கிற நீ.
என்ன இவ்வளவு மட்டமா கேக்குறீங்க?
பொம்பளை பிள்ளைக்கு காவல் காக்கிற நீ, நான் போகுது போகுதுன்னு வந்தேன்ல, ஒண்ணு போனதை புடிச்சுக்கிட்டு வந்திருக்கணும்.
ஆமா,
என்ன பண்ணிட்டு வந்திருக்கணும்?
புடிச்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
போனதை புடிச்சுக்கிட்டு வந்து எங்க இருந்தாங்க போச்சு, நான் புடிச்சிட்டு வந்துட்டேன்.
புடிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். இங்க இங்க எதுவுமே போகலையே, போகலையே.
எதுவுமே எப்படி சொல்ற?
நாங்க தான் காவல் அப்படி செய்யறோம்ல, திணை காவல்.
என்ன காவல்? அதுல இருந்து உன் காவலோட மகிழ்ச்சி தெரியல.
ஏன்
போனதை பார்த்தது நான், போனதை பார்த்துக்கிட்டே போகுது போகுதுன்னு வந்தேன்.
நீங்க சும்மா சொல்லிட்டு வருவீங்க?
நீ என்ன பண்ணிருக்கன்னு, உன் காவல் லட்சணம் சரியில்லை.
அப்படிலாம் இல்லையே.
ஒழுங்கா நீ காவல் காத்திருந்தா என்ன பண்ணியா?
நாங்க நாங்க கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இரியா என்ன விளக்கு? என்ன
விளக்கெண்ண
என்ன விளக்கு? என்ன
கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி காவல்.
சரி விளக்கெண்ண, விளக்கெண்ண, சரி விளக்கெண்ண, சரி விளக்கெண்ண ஊத்தி காவல் பாக்குறீங்க அப்படின்னு சொல்ல வர்றேன்.
ஆமா, என்ன சொல்லுவீங்க நீங்க?
ஏன்னா விளக்கெண்ணு உங்களை சொல்லுவேனா, நீங்க எப்படி ஆளு?
ஆமா,
அதனால நீங்க வந்து
காவல்.
காவல் பாக்குறீங்க.
ஆமா,
ஒழுங்கான காவல் நீங்க காத்துறீங்கன்னு வச்சுங்களேன், பொம்பளை பிள்ளைய காவல் காக்க சொல்லிருக்க மாட்டாங்க.
சரி.
அது என் குல வழக்கம், எங்க குல வழக்கம் அது.
உங்களை காவல் காக்க சொல்லியிருப்பாங்க. குல வழக்கம் பொம்பளை பிள்ளை காவல் காக்கிறது.
ஆமா,
பொம்பளை பிள்ளைக்கு நீங்க காவல் காக்கிறது உங்க குல வழக்கம்.
அதாவது மத்த ஆறு பேர் பாத்தீங்கன்னா வாய் கேடு, உடம்புக்கு கேடு.
சரி, ரொம்ப பேசுனா வள வளர்ந்து பேசுனா வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா. அதனால நான் என்ன சொல்றேன், நான் தேடி வந்தது என்ன தெரியுமா?
சரி, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் யாரும் நீங்க கேட்கவே இல்லையே.
நான் தான் கேட்டேனே யாருன்னு.
கேட்டா சொல்லிருப்பேனே.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்டிருப்பேன்.
இப்ப கேளு, என்னத்த சொல்ல சொல்ற?
சரி சொல்லுங்க. கேள்வி கேட்க சொல்றீங்க?
நீ என்னமோ கேட்கணுமே, கேளியா?
நீங்க எதுவும் சொல்றீங்க, நீங்க சொல்லுங்கன்னு.
கேட்டா சொல்ல முடியும்.
நீங்க சொல்றதானே கேட்க முடியும்.
அப்படி கேட்க மாட்டேன்.
அப்படி சொல்ல மாட்டீங்க.
கேளியா சொல்றேன், சொல்லிடுவா.
சொல்லுங்க, கேட்கிறேன். சொல்லுங்க.
வெள்ளிமலை தெரியுதா இல்லையா?
தெரியுது, இந்தா தெரியுது.
எங்க இருக்கு? எங்க
இருட்டு தெரியலங்க,
இருட்டுக்குள்ள
விடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும்.
வெள்ளிமலை. அந்த வெள்ளிமலை வேட்டைக்காரன் நான். என் பேரு கந்தவேடன், தந்தை பரமன்.
சரி, வேட்டைக்காரங்கிறீங்களே, வேட்டைக்காரங்கிறீங்களே, நீங்க பஞ்சத்துக்கு வந்த வேட்டைக்காரா இல்ல பரம்பரை வேட்டைக்காரா?
ஆமா, வேட்டைக்காரன் தான். பரம்பரை வேட்டைக்காரன்யா, பரம்பரை வேட்டைக்காரன்.
ஏன் கேட்டா பஞ்சத்துக்கு வந்த வேட்டைக்காரன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு மானு போகுதுன்னா, ஒரு மானை ஏதோ ஒண்ணு போகுதுன்னா டக்குன்னு பஞ்சத்துக்கு வந்தவன் அடிச்சு திருட்டு போயிடுவான்.
சரி, அடிச்சு அடிச்சு அவனுக்கு பேர் வேட்டைக்காரனா?
பரம்பரை வேட்டைக்காரன் சாப்பிட்டு போயிடுவான், அடிச்சு போட்டு போயிடுவான். இல்ல இல்ல கேளுங்க,
அடிச்சது நின்று வேட்டைக்காரனா?
வேட்டையார தானே வேட்டைக்காரன் சொல்லுவாங்க.
சரி, நீங்க பேசுங்க. சரி, வேற இல்ல, நீங்க பேசுங்க.
எக்குது வாய விட்டேன்னா
பேசிட்டு மாட்டிக்கிற கூடாது.
பரம்பரை வேட்டைக்காரன்னா பரம்பரை வேட்டைக்காரன் வச்சுங்களேன், அவனுக்கு ஒரு ஒரு வகையான இது இருக்கு.
சரி,
இப்போ ஒரு மானுக்கு வச்சுங்களேன், அந்த மானை எப்படிலாம் இருந்தா அடிக்க கூடாது, எப்படி இருந்தா அதை கொண்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கு இருக்கு.
என்ன இருக்கு? சரி, விதிமுறை கொண்டு வா அல்லது கொன்று தூக்கிட்டு வந்துடுறா, வேட்டைக்கு போயிட்டு வெறுங்கையோட வந்துடக்கூடாது அப்படின்ற விதிமுறை எனக்கு தெரியலையா?
கொன்று வா வா. ஆ ஆமா தெரியும்.
இருந்தாலும் இருந்தாலும் என் பேர் கந்தவேடன், தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வடுபச்சி.
சரி சரி.
சரியா?
ஆ
இப்ப நான் தேடி வந்தது யாரு தெரியுமா?
சொல்லுங்க. தெரியலையே யாரு?
நீ யாரு தெரியுதா?
எங்க அப்பா பேரு வீரத்தேவன்.
மாப்பிள, மாப்பிள நம்பி பயந்தனையா?
மச்சான் மச்சான். ஆமா மச்சான்.
எனக்கு தெரியலையா?
ஆ சரி சரி
வரும்போதே பார்த்துட்டேன் என் மாப்பிள்ள நீ. அதனாலதான் இவ்வளவு நேரம் ஓட்ட கொஞ்சம் ஜாலியா விளையாண்டுக்கிட்டு இருந்தேனே தவிர வேற ஒண்ணும் இல்ல.
சரி. ஆ
நான் தேடி வந்தது உன் தங்கச்சி வள்ளியட்டேன்.
அதுக்கு முன்னாடி என் ஆள் ஒன்று இருக்கு.
அஞ்சு மணி ஆயிடுச்சு.
ஆமா.
அதனால உன் தங்கச்சிய கூட்டி விட்டேன்னா, கூட்டியாந்து விட்டேன்னா நான் கைப்படியா புடிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பி.
ஆ சரி. அதுக்கு முன்னாடி என் ஆள் ஒண்ணு இருக்குங்க. நீங்க பார்க்கல, உள்ள விடுங்க, அது வெளில வரும்.
யாரு
அந்த பிள்ளைய பிடிச்சி தர முடியா?
கொஞ்சம் அந்த
அந்த பிள்ளைய பிடிச்சி தர முடியா?
எனக்கு எந்த பிள்ளையும் தேவையில்லை. அறுக்க மாட்டாத கையில ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் வச்சு என்ன பண்ண போறேன்? அதனால எந்த பிள்ளையும் தேவையில்லைப்பா.
ஆமா
உன் தங்கச்சியை மட்டும் கூட்டு வந்தா போதும். அதனால இருந்தாலும் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுங்க.
சொல்லுங்கள்.
உங்க தங்கச்சியை சிறு வயசுல நான் பார்த்திருக்கேன். குறிப்பறியும் தன்மை நம்ம எண்ணத்துக்கு ஒன்று இல்லையா?
ஆமா கண்டிப்பா.
அதனால நான் வந்து இப்போ உங்ககிட்ட எப்படி வந்தனோ அதே மாதிரி போகுது போகுதுன்னு போறேன்.
சரி போங்க. ம்
எப்படி உங்க தங்கச்சியை நான் கண்டுபிடிச்சு எப்படி கூட்டிட்டு போறேன்னு பாக்குறீங்களா?
கண்டிப்பா பாக்குறேன். ஒரு ஓரமா பாப்போம்.
பாத்துருவோமா?
சின்ன பிள்ளையில எங்க பாத்தீங்க?
சிறு வயசுல ஒரு அஞ்சு வயசு இருக்கும்.
எப்ப பாத்தீங்க?
அஞ்சு வயசுல கொடுத்த வாக்கு தான் இது. இப்ப நான் வந்திருக்கிறதுக்கு காரணம், இப்ப வந்து பன்னெண்டுக்கும் பதிமூணுக்கும் இடைப்பட்ட வயசுல பருவமான ஒட்டி ஆம் இருக்கு இருக்கு.
இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதனாலதான் இருக்கலாம்னு வந்திருக்கேன். அதனால இப்ப என்ன பண்றேன், போகுது போகுதுன்னு போறேன்.
போய் போய் கண்டுபிடிச்சிடணும்.
கண்டை பிடிக்க மாட்டீங்க.
ஏழு வருஷம் கழிச்சு வந்து பாரு,
நான் இப்ப நான் என்ன பண்ணேன், கண் கண்டுபிடிச்சிடணுன்றீங்க. குட்டி பிடிக்க போறவங்க போய் கண்டுபிடிச்சிடணும்னா நான் பிடிக்க போறது கண்டுன்னா என்னது?
தெரியணும்ல. கண்டுனா
எருமக்கண்டு, பசுங்கண்டு, இது கண்டு.
சின்னது.
நான் பிடிக்க போறது குட்டி.
ஓ குட்டி.
ஆ அதனால இந்த குட்டியை பிடிக்கலாம்னு நான் வந்திருக்கேன். அதனால இப்ப எப்படி போறேன்? நீங்களே
கூட வாங்களே ஒரு மாடு நீங்களே
பலதப்பே தூரம் ஆண்கதை ஒரு மன்வரக நிற நீங்களே இல்லை தப்பிய கையில தப்பிய தப்பிய கையில தப்பிய சித்தத்தை கொள்ள தத்தி தத்தி கத்த பலதப்பே தூரம் ஆண்கதை ஒரு மன்வரக நீர நீங்களே.
கேட்க தப்பியே
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
அனைத்தேனை வந்தவரே
மலையான போல நிக்கிறீங்க ஆம்பளை சிங்கம். ஐயா மச்சான் பண்ணாரு உங்க
ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? ஐயா மச்சான் மன்னார் ஆடுங்க பொறுமை ஆடுங்கப்பா. ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஆடி பாடி வரவேற்பது
எங்க குல பண்பு,
ஆடி பாடி வரவேற்பது இவர்களுடைய குலப்பண்பு.
எங்க குல பண்பு.
ஆடி பாடி பாத்துங்க, ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பா.
நான் ஆடி காட்டினேன், இந்த புள்ள பாடி காட்டினேன். பாடி குல பண்பு.
அதனால நமக்கு என்ன பாட தெரியுமா இருக்கும்? ஏறாத மலமேலே இழந்த வளர்த்திருக்கு இழந்த வளர்த்திருக்கு ஏறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா எலுமிச்சா கண்ணுகளா என் சோட்டு பொண்ணுகளா அடி மாங்குளத்து கரமேலே மயிருணத்த சின்னவளை மயிருணத்த சின்னவளை பாறையில நான் இருந்தேன் பாடும் குரல் கேட்கலையா பாடும் குரல் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா என் பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா.
பாட்டு சத்தம் கேட்கலையா என் பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா இப்ப சத்தமெல்லாம் குயிலு சத்தம் இருந்து குயிலு சத்தம் இருந்து
என்று குயில சத்தமெல்லாம் குயில சத்தம் என்று இருந்தேன், குயில சத்தம் என்று இருந்தேன்.
ஏன் சத்தம் இருந்தா என்ன நீ அடியே என்ன அடி நீ செஞ்சிருப்ப என்ன அடி நீ செஞ்சிருப்ப
நான் என்ன பண்ணுனா என்ன நீயும் செஞ்சிருப்ப, என்ன நீயும் செஞ்சிருப்ப.
பொம்மை சத்தம் இருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன் ஓடோடி நான் வந்திருப்பேன் ஓடோடி வந்திருந்தா ஓடா பக்கம் அம்மா ஓடா பக்கம் அம்மா.
ஓட பக்கமா பாத்து பாத்து பாத்து.
என்ன உள்ள விடாதம்மா, புடிமா, அமுக்குமா அவளை, அமுக்குமா.
ஏன்னா ஐ கோச்சுக்கிறாங்க ஒண்ணு அண்ணே வேடுவரே வேடுவர் வேடுவரே கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க.
ஏய் என்னையா மாப்பிள ஆ சொல்லுங்க.
என்னடா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு தானே இந்த பெட்டிக்காரன் பரசம் போட்டு வச்சிருந்தேன், அவர் அந்த ஐயா பாக்குறாரு, என்னடா ஆளுக்கு ஆளு கட்டி இழுக்கிறாங்களே அப்படின்ட்டு.
அப்படியா?
இந்த டான்ஸுக்கார பிள்ளைய இந்த பிள்ளைய கட்டிக்கணும்னு அவருக்கு கட்டிக்கணும்னு சொல்லிவிட்டேன் நான்.
இப்ப
கடைசியில இப்ப ஆள் ஆளுக்கு இழுத்தீங்கன்னா அவர் மனசு ரொம்ப வேதனை படுவாரு.
இல்ல இவ்வளவு நேரம் பேசி உன் தங்கச்சி வந்த உடனே என்ன சொன்னேன்? நான் கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்னேன்ல.
ஆமா, அத சொல்றீங்களா?
வாக்க மீறக்கூடாதியா? என்ன சொன்ன?
தங்கச்சி வரணும்
தங்கச்சி வரேன் கூட்டிக்கிட்டு போங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்ப வந்துருச்சுல, நான் கூட்டிக்கிட்டு போறேன்ல.
சொன்னேன், வந்துருச்சு.
இவன்
ஏய் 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 ஏய், இங்க வா.
உன் தங்கச்சியா?
உங்க தங்கச்சிங்க, உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சியா? என்ன சொல்ற?
ஆமாங்க,
ஏ, உன் தங்கச்சியா கூப்பியா? அல்ல காரியத்தை கெடுத்தான் பாரு.
தங்கச்சி வாமா,
அல்ல காரியத்தை கெடுத்துட்டானா? கூப்பியா உன் தங்கச்சியா?
ஏமா என்ன எப்போ வந்த நீ?
அண்ணா.
நீ போன வந்து ஓட்டி போ.
தங்கச்சி வாமா.